கைஸ், இப்போலாம் இந்த ரிலேஷன்ஷிப்ஸ் ரொம்ப கேவலமாக போயிட்டு இருக்கு. இந்த பொண்ணோட பேர் தான் புஷ்பா. இந்த பொண்ணு ஷேக் அப்படின்ற ஏசி மெக்கானிக் கூட லிவ்இன்ல இருந்தாங்க. இந்த பொண்ணுக்கு ஆல்ரெடி மேரேஜ் ஆகி அது செட் ஆகாம டிவோர்ஸ் ஆயிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் இந்த ஷேக்கோட பழகி இந்த ஷேக்கை லவ் பண்ண ஆரம்பிச்சாங்க.
ஸோ ஆரம்ப
ஆரம்பத்தில் ரெண்டு பேரும் சந்தோஷமா தான் இருந்தாங்க. ஆனால் போக போக ஷேக் டெய்லி ட்ரிங்க்ஸ் பண்ணி சந்தேகப்பட்டு சண்டை போட்டுட்டு இருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் அடிக்கடி புஷ்பாட்டேருந்து பணமும் வாங்கிட்டே இருந்திருக்காரு. புஷ்பாவும் ஓகே நம்ம லவ் பண்ற பையன் தானே அப்படின்னு டெய்லியுமே பணம் கொடுத்துருக்காங்க. ஒரு நாள் ஷேக்ட சுத்தமாக காசே இல்லை. சரி ஈஸியாக பணம் சம்பாதிக்கிறது எப்படி அப்படின்னு ஆன்லைனில் நிறைய விஷயம் தேடி இருக்காரு. அப்போ தான் ஆன்லைனில் இந்த மாதிரி செக்ஷுவல் ஆக்டிவிட்டி செஞ்சு ஈஸியாக பணம் சம்பாதிக்கிறான் அப்படின்றது தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ட்ரெஸ்லாம் இல்லாமல் வீடியோ கால் பேசினா நிறைய சம்பாதிக்கலாம் அப்படின்றதும் தெரிய வந்திருக்கு. உடனே புஷ்பாட்ட போய் இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ்லாம் நீயும் செய், அப்போ தான் நம்மளால நிறைய பணம் சம்பாதிக்க முடியும் அப்படின்ட்டு சொல்லி ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்காரு. புஷ்பாவுக்கு இது சுத்தமாக பிடிக்காம இனிமேல் நான் உன் கூட இருக்க மாட்டேன் அப்படின்னு புஷ்பா அவங்களோட அம்மா வீட்டுக்கு போயிடுறாங்க. ரொம்ப டென்ஷனான ஷேக் தன்னோட புல்லட் பைக்கை எடுத்துட்டு வேகமாக புஷ்பாவோட வீட்டுக்கு போயிட்டு, ஸோ புஷ்பா ஜஸ்ட் சோஃபாவில் உட்காந்து மொபைல் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. கத்தியை வச்சு செஸ்ட்டில் கழுத்தில் அப்படின்னு கண்ணா பின்னு குத்தி கொண்டிருக்காரு. புஷ்பாவோட அம்மா சத்தம் கேட்டு உடியாந்து காப்பாற்ற வந்தப்போ புஷ்பாவோட அம்மாவையும் குத்திட்டு அதே புல்லட்ல தப்பிச்சிட்டாரு. இந்த கொடூரமான சம்பவத்தை பற்றியும் இந்த காலத்து ரிலேஷன்ஷிப்பை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க.